Hi hello, welcome to cooking and வாங்க சமையல் அட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி டால் பாலக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு பாலக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய், ஜீரகம், இஞ்சி பேஸ்ட்டு, நீங்கள் இஞ்சி இல்லைன்னா தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மூணு டால் பாசிப்பருப்பு, மஞ்சள் கலரில் சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, நெய், தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை, இதெல்லாமே நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்தாச்சு. பாசிப்பருப்பை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். 100 கிராம் பாசிப்பருப்பு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெய் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யோட வாசனை சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது குக்கரில் போட்டு 2 விசில் விட்டுடலாம். விசில் விட்டு நல்லா வேகலைன்னா இன்னொரு விசில் வேக வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் வேரியேஷன் ஆகும். 2 விசில் விட்டாலே போதுமானது. பத்தலைன்னா இன்னொரு விசில் விட்டுக்கோங்க. இப்போ மண் சட்டி வச்சிடலாம். மண் சட்டி வச்சு காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் காஞ்சிருச்சு. ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் காரம் தான், கூட்டவோ குறைக்கவோ இப்போயே ஆட் பண்ணிக்கோங்க. இதே குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாய் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டு வணங்கினதுக்கப்புறம் உப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நார்த் இந்தியன் டிஷ்ஷு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரைஸுக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்புலேயும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ கீரைக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜீரகம் வாசனை சூப்பராக இருக்கும். நார்த் இந்தியன் டிஷ்னாலே ஜீரகம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எண்ணெயிலையும் ஆட் பண்ணியிருக்கோம், பவுட்ராகவும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாலக் ஆட் பண்ணிக்கலாம். பாலக்கீரையை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். கீரை நல்லா சுருண்டு வெந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இது சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தான். கிட்ஸுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கறதுனால நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கீரையும் நம்ம சேர்த்திக்கிறோம், பருப்பும் சேர்த்திக்கிறோம். கீரைலாம் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நிறையா சாப்பிடுவாங்க. நம்ம இதிலே ரைஸ் போட்டு கூட டால் பாலக் ரைஸ் கூட வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. நான் 2 விசில் தான் விட்டேன். நல்லா வெந்திருக்கு. நல்லா இது மாதிரி குழஞ்சி வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த ரா ஃப்ளேவர், இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிரட்டும். உப்பு காரம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போதுமே நம்ம அரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டால் பாலக்குக்கு வந்து நெய் நல்ல ஒரு வாசனை தரும். இதுக்கு மேலே இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி வாசமும் சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய டால் பாலக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரைஸு, புலாவ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மிளகா கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டால் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம கொடுத்து விடலாம். குழந்தைங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.